உதயநிதியை வந்து எதிர்ப்பதற்கும் உதயநிதியை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கும் திமுக கழகத்தினுடைய முகமாக உதயநிதி இருந்தாருன்னா நான் வரேன், நான் வந்து வீழ்த்துறேன் அப்படிங்கிற நோக்கத்துலையும் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. உன் பர்த்டேவா நீங்க கொண்டாட போறீங்க, உங்க பர்த்டேவை நீங்க கொண்டாட முடியாதபடிக்கு நான் ஏன் அன்னைக்கு நாளை ஏன் நாளா மாத்தி காட்டுறேன்னு தவெக அல்லது விஜயோடைய இந்த மூவ் வந்து நம்ம அப்படிதான் பார்க்கணும். பொலிட்டிக்கலா நான் அப்படிதான் பார்க்கறேன். நீங்க சொல்றது என்னன்னா, sengottaiyan அவர்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் குறைச்சி மதிப்பிடலை. அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, but he's not the charismatic leader or power சென்டராக நான் பார்க்கல. அவருக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் வந்து அவர் இருந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க.
ஆமா.
பட் எல்லாமே தெரிஞ்ச நபரை விஜய் பயன்படுத்துவாரா இல்லையாங்கிறதா இப்போ தெரியல. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சைடில் பிஜேபி இருக்கு, அதை டைலூட் பண்ணணுங்கிறதுக்காகவே விஜய் அதில் அந்த ஒர்க் பண்றாருன்னு சொல்றாங்க. அவ்வளோ ஐடியாலஜிக்கலாக ரேஷனலாக திங்க் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அப்படி இருந்தாருன்னா மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிஜேபியை வீழ்த்துவதற்கு ஒரு ஆள் இவ்வளவு தூரம் மெனக்கடுறாரா அப்படின்னு நான் பார்ப்பேன். ஆனா என்ன சிக்கல் தெரியுமா, ஒரு லீடரா நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுத்தாளர், ஒரு பேச்சாளர், ஒரு கட்டுரையாளர், ஒரு அனுபவமிக்க ஒரு நபர் உங்களோட நீங்க பழகுறீங்கன்னா நீங்க அவங்கள்ட்ட இருந்து விஷயங்களை உட்கிரகிச்சுக்கணும்.
ம்
அதை நீங்க உதாரணம் சொன்ன sengottaiyan எதுக்காக சொன்னீங்க? எடப்பாடியை வைக்கிறதுக்காக சொன்னீங்க. இப்போ அதே sengottaiyan தவெகவுக்கு தான் போயிருக்கிறாருன்னு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மேலே அவர் தவெக கூட போறோம்னா செங்கோட்டையனுக்கு மிக அசிங்கம். விஜயை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம், எப்பா இவரை நம்பி நீ யாரும் போக முடியாத ஜட்ஜ் பண்ணிடலாம். ஆனால் அப்படி இருக்காது, கிட்டத்தட்ட போயிட்டாருன்னா சொல்றாங்க. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா.
இப்ப முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் தாவேக்கால போய் இணைய போகிறார் அப்படின்ற பேச்சுவார்த்தை நம்ம காலைல பேசியிருந்தோம்.
காலையோட பேசியிருந்தோம் நம்ம. ஆமா,
ஆமா, இப்ப தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடந்திருப்பதாக இப்ப தகவல் வெளியாகி இருக்கு. இது எப்படி சார் பார்க்கலாம்? தாவேக்காவில இணைஞ்சிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதான் என்னன்னா, கிட்டத்தட்ட இப்போ நமக்கு வர செய்தி அடிப்படையில் இப்போ நமக்கு மணி வந்து தோராயமாக ஒரு 6:15 ஆகுது. இப்போ நமக்கு வந்திருக்கிற செய்தி அடிப்படையில் நான் முதல்ல அப்டேட்டை உங்களுக்கு சொல்லிடுறேன். அதன் பிறகு கூட நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்கு போயிடலாம்.
இன்னொரு விடயம் என்னன்னா, நாளை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் வேற. அப்போ அந்த பிறந்த நாள் விழாவுல சர்ப்ரைஸா சேகர்பாபு அவர்கள் sengottaiyan அவர்களை போய் நிறுத்தி திமுகவில் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொண்டாட்டத்துல இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்ப தவெக தலைவர் விஜய் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு.
அதான் என்னன்னா, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து அதிமுகவுக்கு என்ன, இதில் செங்கோட்டையனுடைய கேரக்டர் என்ன, அதிமுகவுக்கு பலமா பலவீனமா, திமுக எப்படி பார்க்கணுங்கிறத நம்ம காலையில் ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அது தனி, நம்ம அதில் விஜயை பற்றி பேசவே இல்லை, தவெக பற்றி பேசவே இல்லை. இதில் விஷயம் என்னன்னா, இதில் விஜய் அவர்களுடைய அடிப்படை நோக்கம் என்னங்கிறத நம்ம பல முறை பேசியிருக்கிறோம், பல பேர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், பல பேரும் பேசியிருக்கிறாங்க. அவரது டைரக்டா ஆன்டி உதயநிதி தான்.
ம்.
உதயநிதியை வந்து எதிர்ப்பதற்கும் உதயநிதியை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கும் திமுக கழகத்தினுடைய முகமாக உதயநிதி இருந்தாருன்னா நான் வரேன், நான் வந்து வீழ்த்துறேன் அப்படிங்கிற நோக்கத்திலையும் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் என்னதான் மக்கள் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பக்கம் அவர் சொன்னாலும், அவர் மெயின் இனிமே யாரை பார்க்குறாருன்னா உதயநிதியை தான் அவர் பார்க்குறாரு. அதில் மாற்றுக்கிறதுக்கே உங்களுக்கு நடங்க தேவையே கிடையாது. அப்போ உதயநிதியினுடைய பர்த்டே என்னைக்கு வருது?
நாளை
நாளைக்கு வருது. நானே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், என்னைக்குமே இல்லாத அளவுக்கு இந்த முறை டெபுட்டி சிஎம் உடைய பர்த்டே ஃபங்க்ஷன் எங்கே நடக்க போகுது?
அறிவாலயத்துல.
அறிவாலயத்தில் நடக்க போகுது.
ம்.
அன்பகத்திலிருந்து அறிவாலயமா தம்பி வர அந்த நிகழ்ச்சியவே நான் கொலாப்ஸ் பண்ணுறேன், ஒட்டுமொத்தமாக நான் சேஞ்ச் ஓவர் பண்ணுறேன், நியூஸையே நான் பிரேக் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் எப்போதும் எல்லாரையும் சந்திக்காதவர், எப்போதும் அவர் யார் சந்திக்கிறாருன்னு தெரியாதவர், இவங்க போகிறாங்க அவங்க போகிறாங்க நியூஸே வராத போது என்ன சொல்லுவோம் நம்மலாம், யாரை தான்ப்பா மீட் பண்ணுறாரு, யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாரு, யார்கிட்டையுமே கம்யூனிகேட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஜயை இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் விஜய் போய் விஜய் வீட்டுக்கு sengottaiyan போயிட்டாரு, போனார் தான், இல்லைன்னு நான் மறுக்கல, போயிருக்கிறாரு, என்ன பேசுறாரு, நாளைக்கு ஜாயின் பண்ண போறாரு அப்படிங்கிற செய்தி வரைக்கும் போறதை வந்து அவங்க பண்றாங்கன்னா காரணம் என்ன?
ம்.
உதயநிதியை அப்படியே டவுன் பண்ணணும். டெபுட்டி சிஎம்மோட பர்த்டேவை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது திமுகவுக்கும் உதயநிதிக்கும் ஒரு பெரிய ஒரு படோடாபமான ஒரு நிகழ்வு. ஆனால் அந்த நிகழ்வை வந்து க்ளோஸ் பண்ணணும்.
ஆனா இது திட்டமிட்டு நடந்ததாக தான் நீங்க சொல்றீங்களா?
எனக்கு என்னன்னா, எப்படியும் வந்து ரொம்ப நாளாகவே பேசிக்கிட்டு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது sengottaiyan.
ம். ம்.
ஆனால் நவம்பர் 27 ஏன் சூஸ் பண்ணுறீங்க? 2 நாள் தள்ளி கூட சூஸ் பண்ணுங்க.
இது தற்செயலா அப்ப நடக்க வாய்ப்பு இல்ல.
இந்த நிகழ்வு தற்செயலான நிகழ்வு வாய்ப்பு எனக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணலை. கரெக்டாக உடனே இன்னைக்கு போய் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுறாரு, நாளைக்கு இணைய போகிறதா சொல்கிறாரு.
ம்.
இந்த நொடி கவிப்பிரியா அருள்மொழிவர்மன் 4th Estate Tamil பேசிட்டு இருக்கிற இந்த 6:20 மணி வரைக்கும் அவர் ஜாயின் பண்ணலை.
ம். ம்.
பட் ஜாயின் பண்ணதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நமக்கு தெரியுது, இன்னைக்கு தெரியுது. ஆனால் தவெகவுடைய நோக்கம் என்னன்னா உதயநிதியின் தூக்கத்தை கலைக்கணுங்கிறது தான் விஜயோடைய ஒற்றை நோக்கம். கலைச்சிட்டார்.
அவருடைய தூக்கத்தை கலைக்கணும்.
அதாவது என்னன்னா, நம்மளை பத்தி மட்டும்தான் பேசணும், நாம தான் இங்க கிங்கு அப்படின்னு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய துணை முதலமைச்சர், திமுகவின் எதிர்காலம், நம்பிக்கை எல்லாமே திரு உதயநிதி தான்.
ம்.
அவரை உன் பர்த்டேவா நீங்கள் கொண்டாட போறீங்க, உங்கள் பர்த்டேவை நீங்கள் கொண்டாட முடியாதபடிக்கு நான் ஏன் அன்னைக்கு நாளை ஏன் நாளாக மாற்றி காட்டுறேன்னு தவெக அல்லது விஜயோடைய இந்த மூவ் வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும். பொலிட்டிக்கலாக நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம் ம் ம்
நினச்சி பாருங்க, வேற எந்த டேலனா வச்சிருக்கலாம், அல்லது கடந்து கூட போகலாம். ஆனால் நவம்பர் 27 சூஸ் பண்ணுறீங்க. கரெக்டாக ஒரு பர்த்டேன்னு தெரியும். நேற்று வேற பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, காக்கா வந்து தலைவனேன்னு பாட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
ஒரு பக்கம் பெரியார், அண்ணா, கலைஞர், உதயநிதி ஸ்டாலின், எம்கே ஸ்டாலினே சில சமயம் காணும்னு சில பேர் அந்த மாதிரி போஸ்ட் சில பேர் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. ஃபோட்டோஸ்லாம் காணுங்கிறாங்க. டேரெக்டாக கலைஞருடைய பேரனாவே வந்து ஒரு அவர்கிட்டருந்தே வந்துட்டாருப்பா.
விஜய் அவர்கள் பெரியார் பேரன் அப்படின்னு.
அந்த அளவுக்கு கொள்கை ரீதியாக அந்த அளவுக்கு அவர் பெரியார் பேரனா அவர் கலைஞர் பேரம்பா, அந்த அளவுக்கு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இப்போ விஷயம் என்னன்னா, நம்ம நீங்கள் கேட்ட மாதிரி தான் தவெகவுக்கு அந்த அஜெண்டா இருக்குமா இருந்திருக்கும், அதை நல்லா யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. sengottaiyanுக்கு வேறு வழி இல்லை, அவர் அந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறாரு. நான் அவரோட நிலையற்ற தன்மைகளை பற்றி நான் காலையில உங்கள்கிட்ட ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். அதே தான் இப்பயும் என் ஸ்டாண்ட், அது வந்து ஸ்டாண்டில் நான் மாறவே இல்லை. பட் இது தவெக பர்ஸ்பெக்டிவ், டிவிகே பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பலம் தான்.
ம் ம்
யார் வந்தாலும் பலம் தான். நீங்கள் நாளைக்கு போனாலும் பலம் தான், நான் நாளைக்கு போனாலும் பலம் தான், யார் போனாலுமே பலம் தான். ஏன்னா அந்த கட்சிக்கு ஒரு நபர்கள் யாரோ +1 ஆகுறதுங்கிறது அது ஒரு கட்சிக்கு பலம் தானே. அது எந்த கட்சியாக இருந்தாலும், not only TVK, DMK, ADMK, NTK, BJP யாராக இருந்தாலும் +1ன்னு வரும்போது உங்களுக்கு பலம் தான். அப்போ அது கண்டிப்பாக அவங்களுக்கு பலம் தான். பட் எந்த அளவுக்கு அவர் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுவார், எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் sengottaiyanோட எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸை விஜய் கேப்சர் பண்ணுற அளவுக்கு அவரோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கா நீங்கள் சொல்லுங்கள்.
ம் வருங்காலத்துல இருக்கும் இல்லையா? ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வியூகம் வகுத்து கொடுத்தது sengottaiyan அவர்கள் தான். அப்ப வரப்போகிற இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கும் விஜய்க்கு வந்து உறுதுணையாக sengottaiyan அவர்கள் இருப்பார் அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது என்னன்னா, sengottaiyan அவர்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் குறைச்சி மதிப்பிடலை. அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, but he's not the charismatic leader or power சென்டராக நான் பார்க்கல. அவருக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் வந்து அவர் இருந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க.
ஆமா.
பட் எல்லாமே தெரிஞ்ச நபரை விஜய் பயன்படுத்துவாரா இல்லையாங்கிறதா இப்போ தெரியல. பட் விஜயோட அணுகுமுறையில இப்போ மாற்றம் இருக்குங்கிறது நமக்கு கண்கூடா தெரியுது. விஜய் அணுகுமுறையில் ஒரு மாற்றம் இருக்கு, மற்றவர்களை அணுகக்கூடிய விதத்தில் அவர் மாற போறாரு, அது மாறிக்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. இப்போ இந்த மாதிரி சீனியர்ஸ் போகும்போது நீங்கள் கூட காலையில் கரெக்டாக கேட்டீங்க, விஜயகாந்துக்கு பண்ருட்டியா இருந்தார், இங்கே விஜய்க்கு யார் இருக்கான்னு கேட்டீங்க.
ம்
அது sengottaiyanா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஒரு கட்சிக்கு எப்போது என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்கும் நம்ம சொல்ல முடியாது.
ம்
அப்படி ஒரு திருப்பு புனியாக கூட இது இருக்கலாம் தவெகவுக்கு, நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் விஜய் அவர்கள் இந்த நாளை சூஸ் பண்ணது ஓகேவா? இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, sengottaiyanை வந்து திமுக பக்கமும் பேசினாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, சேகர் பாபு அவர்கள் அதுக்கு தான் பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. மேபி ஒரு முகமனுக்காக நேரில் பார்க்கும்போது வணக்கம் சார்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
அல்லது காதை கடிச்சிருக்கலாம், நாளைக்கு சேராதையா, நாளைக்கு மறுநாள் சரி, நாளைக்கு சின்னவருடைய பிறந்த நாள்னு சொல்லியிருக்கலாம், ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
But that doesn't matter for KS. செங்கோட்டையனுக்கு வந்து அதெல்லாம் மேட்டர் கிடையாது. நான் விலகிட்டேன், எம்எல்ஏ பொழுது விலகிட்டேன், நான் இப்போ அங்கே போக போகிறேன் அப்படிங்கிறது தான்.
சரி, இன்னொரு விடயம் நீங்க சொல்லியிருந்தீங்க, sengottaiyan அவர்களை விஜய் அவர்கள் வந்து பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு. அது எந்த புள்ளியில சொல்றீங்க?
இல்லை, பயன்படுத்துவாரான்னு தெரியலன்றேன். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, மாறலான்னு.
ம் ம்
நீங்கள் மாற வாய்ப்பு இருக்கலாம். இப்போ வரைக்கும் ஒரு நடவடிக்கை அப்படி இருக்கா? இல்லையே. யாரை உள்ளே சேர்த்துக்கிட்டாரு, யாரை அவங்க வந்து ட்ரைன் பண்ணாங்க, யார் அவர் பயன்படுத்திட்டாருங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கு டேட்டா கிடையாது இல்லை. இப்போ தான் அது ஸ்டார்ட் ஆயிருக்குது.
ம் ம்
ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியிலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாலிட்டி உங்க கூட வந்து சேர்றாங்கன்னா அது வந்து பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ நீங்கள் இன்எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தாலுமே கூட உங்களை எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள் வந்து உங்க கூட பக்கத்தில் இருக்கும்போது you may get some ideas. உங்களால் ஒரு ஐடியாஸ் புஷ் பண்ண முடியும், எடுத்துக்க முடியும், ஆலோசனை கேட்க முடியும். விஜய் ஜெயலலிதா அம்மையாருக்கு ரூட்டு போட்டு கொடுத்ததே sengottaiyan தாங்க.
ம்.
sengottaiyan அவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பயணத்திட்டம் என்ன, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எங்கெங்கெல்லாம் பயணம் பண்ணுவாங்க, எப்படி எப்படிலாம் போவாங்க, எங்கே ரூட்டில் ஸ்பாட்டில் பேசணுங்கிறத எழுதி கொடுத்தது ஐயா sengottaiyan தான். அவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்தார், தெரியல உங்களுக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா அவர் ரூட்டெல்லாம் மனப்பாடம். உட்காந்து பேசினா எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 ரூட் சொல்லுவார் அந்த ஊருக்கு அவர். அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான ஆள்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை, அதெல்லாம் டேலண்டான ஆள் தான். அப்போ அப்படியான ஒரு நபர் உங்கள் கூட இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று, அவர் ஈஸியாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவார். எதற்காக சொல்லுவேன்னு சொன்னால் அப்படின்னு 10 ரூபா பேசுவார், நீங்கள் மைக் எடுத்துட்டு போயிடுவீங்க, அதுவே உங்களுக்கு கடுப்பாயிரும். அந்த மாதிரி ஈஸியாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிடுவார். ஓகேவா? அப்புறம் அறிக்கை எழுதுறதோ, ஒரு மாநாட்டை எப்படி கூட்டணுங்கிறதோ, ஒரு கோஆர்டினேட் பண்ணுறதுங்கிறதோ கொடுக்கலாம். இப்போ ஒரு அதிமுகவுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தார். இப்போ இந்த கட்சியில் வந்து அவர் அமைப்பு செயலாளராக பதவி கொடுக்க போகிறதா?
அமைப்பு பொதுச் செயலாளரா இருப்பாங்க.
ஆமாம், எனக்கு என்னன்னா ஒரு கட்சியில் பொதுச் செயலாளர் ஒருத்தர் தான் இருப்பாங்க.
ம்
கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், அமைப்புக்கு பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மைக்கு ஒரு பொதுச் செயலாளர், எத்தனை ஜெனரல் செக்ரட்டரி? ஜெனரல் செக்ரட்டரி கூட சண்டை வர போகுது. நீங்கன்னா பார்த்துட்டு நானும் ஜெனரல் செக்ரட்டரி, நானும் ஜெனரல் செக்ரட்டரின்னு சண்டை வந்துடும். அப்புறம் புதுசாக இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம்.
ம்.
பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
இன்னொரு பிளஸ் பாயிண்ட் விஜய் அவர்களுக்கு என்ன அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல தொடர்ந்து 9 முறை சட்டமன்ற தேர்தலில் நின்று இருக்காரு sengottaiyan அவர்கள். அதுல 8 முறை வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அப்போ அவருக்கு வந்து இரட்டை இலை சின்னம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது இல்லை அப்படின்னாலும் அவர் வந்து நின்னார் அப்படின்னா அங்க வெற்றி பெற்றவர். அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடியவரை தான் நம்ம பார்க்க முடியுது. அப்ப தவெகவுக்கு இது ஒரு பிளஸ் பாயிண்ட் இல்லையா? இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதி நம்ம கையில இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
கொங்கு பகுதியை வந்து குறி வைக்கிறார் விஜய் நான் பார்க்குறேன்.
விஜயோட குறி வந்து கொங்கு பகுதியை நோக்கி ரொம்ப டீப் ரூட்டடாக இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சைடில் பிஜேபி இருக்குது, அதை டைல்யூட் பண்ணணுங்கிறதுக்காகவே விஜய் அதில் அந்த ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஐடியாலஜிக்கலாக ரேஷனலாக திங்க் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அப்படி இருந்தாருன்னா மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிஜேபியை வீழ்த்துவதற்கு ஒரு ஆள் இவ்வளோ தூரம் மெனக்கடுறாரா அப்படின்னு நான் பார்ப்பேன். ஆனால் என்ன சிக்கல் தெரியுமா?
ம்
செங்கோட்டையனே பிஜேபியால் இவ்வளோ நாள் பயன்படுத்தப்பட்ட ஒரு நபர் தான். அந்த நபரை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. டக்குன்னு ஒருத்தரோட கலர் சேஞ்ச் ஆகாது. ஓகேவா? நான் தான் சொன்னேன், மைத்ரேயனை வந்து நீங்கள் எப்படி சேர்த்தீங்கன்னு கேட்டது காரணம் என்னன்னா, Maitreyan is the deep core RSS personality. டக்குன்னு ஒரு எப்படி திராவிட இயக்கத்தின் கொழுந்தா குன்றா மாற முடியாது. எஸ்வி சேகர் ஒரு வெளிப்படையான ஒரு சாதியை வைத்து பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. அவர் எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பிரச்சாரகராக மாறுவார்? ஐயா மு க ஸ்டாலின் விரும்புகிறாரு, நீங்கள் வாங்க வந்து பேசுங்கன்னு. ரங்கராஜ பாண்டாவையும் விரும்புகிறாரு, எஸ்வி சேகரையும் விரும்புகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே நேரத்தில் அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, பிஜேபியோட இவ்வளோ நாள் இருந்தவர், பிஜேபியோடய பேசிக்கிட்டு இருந்தவர், இப்போ டக்குன்னு எப்படி இந்த பக்கம் போகிறாருங்கிறதான் தெரியல. செங்கோட்டையனுங்கிற தனிப்பட்ட ஆளுமையை வந்து எவ்வளவு தூரம் வந்து ஓட் பேங்க்ல விஜய் உதவும்னு எனக்கு தெரியாது. நான் ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன், ரொம்ப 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 நுணுக்கமாக சொல்கிறேன். அவருடைய ஓட் பேங்க் விஜய் உதவுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் விஜய்க்கு உதவும்.
ம்
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது கவிப்பிரியா. அவருடைய ஓட் பேங்க்கு லோக்கலில் கன்வெர்ட் ஆகுமா எனக்கு தெரியாது. ஆகலாம், ஆகாமலும் போகலாம், சுத்தமாக ஜீரோவாக கூட ஆகலாம். ஆனால் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாருங்க, அது கன்வெர்ட் ஆகும். ஒரு லீடராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுத்தாளர், ஒரு பேச்சாளர், ஒரு கட்டுரையாளர், ஒரு ஒரு அனுபவமிக்க ஒரு நபர் உங்களோட நீங்கள் பழகுறீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து விஷயங்களை உட்கிரகிச்சுக்கணும். அதை விஜயால பண்ண முடியும். அதுக்கு விஜய் அதை பண்ணாருன்னா தான் விஜய்க்கு வந்து ஒரு பலன். நீங்கள் ஓட்டு வங்கியை நம்பிலாம் அவரை சேர்க்கறதுங்கிறது வீணானது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாலிட்டி உங்களோட வந்து இணையிறாரு. இப்போ நாளைக்கே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நாத சம்பத்தை பேட்டி எடுத்தீங்க, நாத சம்பத்தோடைய மனநிலை எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். விஜய்க்கு ஆதரவாக தானே இருக்குது அவருடைய அணுகுமுறை, அவர் எவ்வளோ மிகச்சிறந்த ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு நபர், ஒரு திராவிட இயக்க பேச்சாளர்.
ஆமா, விஜய்க்கு ஆதரவா தான் பேசுறேன்.
அவர் விஜய்க்கு கொஞ்சம் ஆதரவான ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி தான் ஒரு தோற்றம் இருக்குது. இப்போ நாளைக்கு அவர் கூட போய் சேரலாம், சொல்ல முடியாது. இப்போ இந்த மாதிரி ஆட்களை போய் சேர்த்துக்கிறதுனால விஜய் தனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் நம்பலாம். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வரும்போது லோக்கலில் கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறவனை தான் மக்கள் பார்ப்பான், மக்கள் மதிப்பான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆக்சுவலாக யார் வேணால் போய் என்னால் யார் வேணால் வெளியில் போகலாம், அதெல்லாம் ஒரு நாள் கூத்து, அந்த ஒரு நாள் செய்தி அவ்வளவுதான். இவர் இங்கே போகிறாரா அங்கே போகிறாரா ஆ ஊன்னுவாங்க, அப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. செங்கோட்டையனே அப்படி தானேங்க, திடீர் திடீர்னு ஒரு விட்டில் பூச்சி மாதிரி தானே வராரு. நிலையாக அவரோட நிலைப்படதான் இருக்கான்னு பார்த்தீங்களா? எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்னாரு. இப்போ கடைசி வரைக்கும் அம்மாவின் தொண்டராக இருப்பேன், இவரா தொண்டராக இருப்பேன்னாரு. இப்போது என்னன்னு புரியல. அப்போ இன்னொரு அதிமுகவா தவெக?
அப்படி பார்க்குறாரா திரு sengottaiyan?
சரி, இப்ப sengottaiyan அவர்கள் வந்து தவெகவுல இணைய போறாரு. இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரல.
போறாருன்னு ஒரு செய்தி. ஆமா,
இதை வந்து திமுக எப்படி பார்க்கும்? நாளைக்கு வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள். இந்த நாள்ல திமுக எப்படி பார்க்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை திமுக முதல்ல இதை வந்து ஒரு லாஸ் தான் திமுகவுக்கு. திமுக வந்து தன்மையப்படுத்தலாம்னு முயற்சி பண்ணணும், அல்லது பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், பண்ணியிருப்பாங்க, அது நடக்காமல் போயிருச்சு. ஓகேவா? இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்களா, ஒரு மேடையில் வந்து sengottaiyan சீனியர் மோஸ்ட் லீடர் அவர் சொல்கிறார், எடப்பாடி பழனிசாமியை துரோகத்துக்கு பட்டம் கொடுக்கணும்னா ஆஸ்கார் அவரே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீனியர் மோஸ்ட் லீடர் இப்போ எங்கே போயிருக்காரு? நீங்கள் திட்ட தாவக்கே தான் போயிருக்காரு. நீங்கள் உதாரணம் சொன்ன sengottaiyan எதுக்காக சொன்னீங்க? எடப்பாடியை வைக்கிறதுக்காக சொன்னீங்க. இப்போ அதே sengottaiyan தவெகவுக்கு தான் போயிருக்கிறாருன்னு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே அவர் தவெக கூட போகிறோன்னா செங்கோட்டையனுக்கு மிக அசிங்கம். விஜயை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம், எப்பா இவரை நம்பி நீ யாரும் போக முடியாத மாதிரி ஜட்ஜ் பண்ணிடலாம். ஆனால் அப்படி இருக்காது, கிட்டத்தட்ட போயிட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. பேசிட்டு இருக்கிற இடத்துல போயிட்டு இருப்பாரு, செய்தியெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு அறிவிப்பு வரும், இல்லை நைட் அறிவிப்பு வரும்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
ஏன்னா பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கார்ல தான் போயிருக்காரு.
அதனால் வந்து போய் கண்டிப்பாக கட்சியில் இணைய தான் வாய்ப்பு இருக்குது. தவெகவுக்கு ப்ளஸ்ஸுங்க, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஓகேவா? விஜய்க்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸு. sengottaiyan ஒரு மிகப்பெரிய ஆளுமைன்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி பார்க்கல. செங்கோட்டையனுடைய அனுபவம் விஜய்க்கு கை கொடுக்கும். இவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா? இது வந்து பெரிய அரசியலை கலையபுரத்தை உருவாக்கிறோம், ஆ ஊ புரட்சி புண்ணாக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆனா திமுகவுக்கு ஒரு மனச்சோர்வு இருக்கும் இல்லையா?
திமுக ஒரு சோர்வு, சரியா சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க. திமுக ஒரு மனச்சோர்வு உண்டு. என்னடா இது, நம்ம சின்னவர் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒன்று நடக்குது, அதுக்கப்புறம் அவங்க போய் சேர்றாங்க, முக்கியமான ஒரு ஆள் போயிட்டாருன்னு உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் எங்கே வந்து சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க?
திமுகல.
திமுகவில். இப்போ ஒரு புது ரூட்டு போடுறாரு இவர். யோ என்னத்துக்கியா திமுகவுக்கு போறீங்க? திமுக ஒரு தீய சக்தியா? வாயா நம்ம தம்பி கூடயே போகலாம், நான் தம்பி கூட உட்காந்து நான் கிளியர் பண்ணுறேன் வாயான்னு கட்சியே உடைப்பாரு. கட்சினா அதிமுக சொல்லலை,
சரி, அப்ப இப்ப sengottaiyan அவர்கள் வந்து தவெகல இணையிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இவங்களெல்லாம் பின்னாடியே கூப்பிட்டு வந்துருவாருல?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, திமுக இருக்கிற பல பேருக்கு வந்து ரூட்டு தெரியாம இருந்துச்சு. அதிமுக இருக்கிற சில நான் திரும்பி சொல்றேன், திமுக, அதிமுக, பாமக இப்படி எல்லா கட்சியில இருக்கவங்களுக்கும் எப்படி விஜய் அணுகிறதுன்னு தெரியல. இன்னும் வெளியில இருக்கக்கூடிய பல பெரிய மூத்தவங்க. இன்னொரு சம்பவம் நடந்தது கேள்விப்பட்டீங்களா அன்னைக்கு? அது ஒரு மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு.
என்ன?
தமிழருவி மணியன் ஐயாவுடைய காமராஜர் மக்கள் கட்சி ஒரு தமாக நினைச்சிட்டாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் போய் நினைச்சிட்டாரு. இது ஒரு முக்கியமான ஒரு விவாத பொருள் தான். என்ன சிரிக்கிற மாதிரி பண்றீங்க? சிரிக்கல நீங்க? அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
இல்ல இல்ல.
இப்போ ஐயாவுடைய கட்சியை வந்து ஒரு தமாக நினைச்சிட்டாரு. சரத்குமார் எப்படி பாஜக நினைச்ச மாதிரி தமாக எங்கேயாச்சும் தவெக கூட நினைச்சிருவாங்கன்னு தான் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா, சின்ன சின்ன கட்சிகளுக்கோ சின்ன சின்ன தலைவர்களுக்கோ விஜய் அப்ரோச் பண்றதுக்கான பாத்து இல்லாம இருந்துச்சுல்ல. இப்ப sengottaiyan ஒரு பாத்தா இருப்பார்.
இவர் ஒரு ஆரம்ப புள்ளியா இருப்பாரு.
ஆரம்ப புள்ளியாக இருப்பார். அதை வச்சு எல்லாருமே உள்ளே போய்ப்பாங்க. அப்படி உள்ளே போகும்போது அது கட்சி வலிமையாகுன்ற ஒரு பார்வை ஒன்று வந்து முன்வைக்கப்படுகிறது. So end of the day என்ன தெரியுமா, ஒரு மிகப்பெரிய அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு நபர் எப்படி எம்ஜிஆரை பார்த்தாரோ, எம்ஜிஆருக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட், ஒரு ஐடியாலஜி பேக்ரவுண்ட், ஒரு கட்சி ஆரம்பித்து வந்தார். அதனால் கூட போய் சேர்ந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் அவர்கள் கூடவே பயணித்தாங்க அரசியலில், வந்தாங்க, கூட போயிருந்தீங்க, நியாயம் இருக்குது. இன்னைக்கு விஜய் அவர்கள் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் இருக்கிறாரு, அவர் கூட போய் இவர் நிற்கிறாரேன்னு இவர்கிட்ட கேள்வி கேட்டால் ஐயா கிட்ட பதில் கிடையாது. உண்மை தானே. மற்றவங்க போனால் பெருசாக கேட்க மாட்டாங்க. ஆனால் இவர் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள், ஒரு ஃபேன் பேஸை பார்த்துட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இவர் மேலே வரும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியல. இவர் ஒரு உண்மையான லாயலிஸ்ட் இல்லைன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இப்போ அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பேசிகிட்டு இருந்தார், அப்புறம் அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாரு, திடீர்னு இங்கே போய் சேர்றாருன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அதை தவெக போன பிறகு அது முறியடிச்சாருன்னா பிரச்சனை கிடையாது. நான் இங்கே தான், இனிமேல் எனக்கு எல்லாமே விஜய் தான். என்ன சொல்லுவாருன்னு தெரியல. கழகத் தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மான்னு சொல்ல முடியாது, புரட்சி தலைவர்னு சொல்ல முடியாது. கழகத் தலைவர் தளபதியார் அவர்களும் சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். பாருங்க, இவ்வளவு நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாரோ இப்போ அதை அப்படியே மாற்றி சொல்லணும். அவர் சொல்லுவார், அவரோட வயசில் குறைவாக இருந்தாலும் கூட சொல்ல தான் போகிறாருங்கிறது தெரியுது. ஸோ பார்ப்போம். அரசியலுங்கிறது ஈவிரக்கமற்றது தானே, எப்போ வேணால் எப்படி வேணால் மாறும் அரசியல். இவரோட இணைப்புங்கிறது தவெகவுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இவரை நான் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாக நான் பார்க்கல. இவரோட எக்ஸ்பீரியன்ஸு தவெக கை கொடுக்கும். But end of the day அவரோட எய்முங்கிறது உதயநிதியை டேமேஜ் பண்ணணும். உதயநிதி அவர்களை கொஞ்சம் சலசலப்புக்கு உள்ளாக்கணும்னு நினச்சாரு.
ஆனா இதுவே வந்து தவெகவுக்கு பெரும் வெற்றி தானே. என்னதான் கொஞ்சம் மனசோர்வு வந்து திமுகவுக்கு இருந்தாலுமே கூட இதுவே விஜய் அவர்களுடைய முதல் படி வெற்றி தானே எடுத்துக்க முடியும்.
வெற்றின்னு முடியாது, நான் வெற்றின்னு சொல்ல மாட்டேன். விஜய் இப்போ கொஞ்சம் ஓப்பன் அப்பாக இருக்காருன்னு சொல்லுவேன். விஜய் இப்போ கொஞ்சம் கதவுகளை திறக்கிறார், கொஞ்சம் கதவுகள் திறந்து எல்லாரையும் அரவணைக்கிறாருன்னு நான் பார்க்குறேன். That will be fine, okay fine அப்படின்னு சொல்லலாம். பட் அது ஒன்று மட்டுமே தீர்வாகாது இல்லையா? அரசியல் செயல்பாடு என்பது கட்சிகள் இருக்கும் நபர்களை இணைப்பதல்ல, மக்களுக்கான மக்கள் எண்ணங்களை இணைத்து அதுக்காக போராடுறது தான் ஒரு கட்சியோட வேலை. அந்த வேலையை பண்ணணும்ல. அதை பண்ணாருன்னா வாழ்த்துவோம், பாராட்டுவோம். ஏன்னா அதை யார் பண்ணாலும் நம்ம வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அதை பண்ணுற அளவுக்கு முதிர்ச்சி வந்து அதற்கான வேலைகளை செயல்படட்டும், வாழ்த்துக்கள் சொல்லுவோம், கட்டாயமாக சொல்லுவோம்.
சரி, நாளைக்கு என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வந்துடும். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.